புறநானூறு பாடல் இரண்டு. மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரு வளியும் வளிதழைஇய தீயும் தீ முரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை போலப் போற்றார் பொறுத்தலும் சூழ்ச்சியது அகலமும் வலியும் திரளும் அழியும் உடையோய் நின்கடல் பிறந்த ஞாயிறு பெயர்த்தும் நின் வெண்தலைப் புணரிக் குடகடல் குளிக்கும் யாணர் வைப்பின் நல்நாட்டுப் பெருநா வான வரம்பனை நீயோ பெரும. அலங்கு உளை புரவி ஐவரொடு சினைஇ நிலம் தலைக்கொண்ட பொலம் பூந் தும்பை ஈர் ஐம்பதின் மரும்பொருது களைத்தொழியப் பெருஞ்சோற்று மிகுபதம் வரையாது கொடுத்தோய். பாஅல் புளிப்பினும் பகல் இருளினும் நாஅல் வேதநெறி திரியினும் திரியச் சுற்றமொடு முழுது சோன் விளக்கி நடுக்கின்றி நீளியரோ அத்தை அடுக்கத்துச் சிறுதலை நவ்விப் பெருங்கண் மாப்பிணை அந்தி அந்தணர் அருங்கடன் இருக்கும் முத்தி விளக்கின் துஞ்சும் பொற்கோட்டு இமயமும் பொதியமும் போன்றே. இந்த பாடலை பாடியது முரஞ்சியூர் முடிநாகனார். யாரை பற்றி பாடியிருக்காங்கன்னா சேரமான் பெருஞ்சோற்று உதியஞ்சேரலாதனை பாடியிருக்காங்க. திணை வந்து பாடான் திணை, துறை வந்து செவியறிவு வாழ்த்தியதும் அப்படின்ற ஒரு துறையை சார்ந்தது.
இந்த பாடலோட விளக்கத்தில் ஐம்பூதங்களை வச்சு
வச்சு உவமைப்படுத்தி பெருஞ்சேரலாற்று உதியஞ்சேரலாதனை பற்றி ஒப்பிட்டு கூறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொல்காப்பியத்துலேயும் ஐம்பூதங்களை பற்றி பாடல் வந்து தொல்காப்பியர் வந்து இயற்றிருக்காருன்ற செய்தி இங்கே அறிய முடிகிறது.
இந்த அரசனை வந்து ஐம்பூதங்களோட ஒப்பிட்டு கூறுறாங்க. அப்படி ஒப்பிட்டு கூறிட்டு அந்த அரசன் வந்து நிலம் போல் எதையும் பொறுத்து கொள்கிறாய், அப்புறம் விசும்பு போல் பரப்பளவு சூழ்ந்து இருக்குது உனக்கு, காற்று போல் உனக்கு வந்து வலிமை இருக்குது, தீயை போல் பகைவரை வந்து நீ அழிக்கிற, நீரை போல் எல்லோருக்கும் கொடைத்தன்மை கொடுத்து எல்லோரும் வாழ வைக்கிற. நீ வாழுற பகுதியில் இருக்க அந்த ஞாயிறும் உன்னை பார்த்து தான் வருது. நீ இருக்கிற இந்த கடலையும் நிலப்பரப்பையும் கொண்டவனாக நீ இருக்க. அது மட்டும் இல்லாமல் தும்பைப்பூ சூடிய ஐவரையும் வந்து நீ எதிர்த்து போர்க்களத்தில் இறக்குறாங்க. அப்படி அவங்களுக்கு நீயே வந்து பெ பெருஞ்சோற்று கொடுத்து உதவுற. பாலே புளிச்சு போனாலும் பகல் வந்து இருளானாலும் நான்கு வேதங்களோட நெறிமுறைகள் வந்து மாறினாலும் நீ வந்து உன்னோட சுற்றத்தார் கூடயே வாழ்கிற. அப்படி தான் நீ வந்து இருக்க. உனக்கு உறவுன்றது வேணும்னு சொல்லிட்டு நீ வாழ்கிற.
இமயமலையிலும் பொதிய மலையிலும் அந்தணர்கள் இருக்காங்கள்ல, அவங்க வந்து யாகம், அதாவது தீ வளர்க்குறாங்க. அப்படி தீ வளர்க்குற ஒளியில் நவ்வி என்ற மான் வந்து அச்சமில்லாமல் உறங்குதாம். அதுபோல் உன்னுடைய நாட்டு மக்கள் வந்து அச்சமில்லாமல் உன்னை சுற்றோர்கள் வந்து உன்னை சுற்றி வாழ்கிறாங்க. அப்படி வந்து அப்படிப்பட்ட மக்களை வந்து நீ வந்து அழகாக பாதுகாத்து வர அப்படின்னு சொல்கிற செய்தியை வந்து ரொம்ப அழகாக வந்து இங்கே சொல்லியிருக்காங்க.
ஐம்பூதங்களை பற்றி தொல்காப்பியர் வந்து பாடியிருக்காரு. அது என்னென்னு பார்த்தா நிலம், தீ, நீர், வழி, விசும்பொடு ஐந்தும் கலந்து மயக்கம் உலகு மாதலின் இருதிணை ஐம்பால் இயல்நெறி வழாவை வழாமைத் திரிவுகில் சொல்லொடு தழாஅல் வேண்டும் அப்படின்ற பாடல் மூலம் சொல்கிறாங்க. இது மூலம் அங்கேயும் ஐ ஐம்பூதங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது புறநானூற்றில் இந்த தொல்காப்பியத்துலேயும் ஐம்பூதங்களை பற்றி சொல்லியிருக்காங்கன்ற விஷயத்த வந்து நம்மளால் அறிஞ்சு கொள்ள முடிகிறது.